மகாளயபட்சம் முதல் நாள் தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பல்லு தர்ப, எள்ளு, ஒரு சொம்பல ஜலம், தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மகாளயபட்சம் பதினஞ்சு நாளும் தர்ப்பணத்துக்கு வீடியோ போடுறேன், பார்த்து கம்பல்சரி தர்ப்பணம் பண்ணணும். ஆச்சமனம் பண்ணுங்க. கையில ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரி கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா பாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷணா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா அதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு சதாஹ பவித்ரம் திருத்வா புனரா ஆகமனாயசாத். ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கணும். தர்மபத்ரே சுவாசீனஹ. பவித்ரம் போட்டுண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சிருக்கீங்க. பிள்ளையார் போட்டுக்கோங்க. சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுருசம் பிரசன்னவதனம் வியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல வரடிச்சுக்கணும். பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகः. ஓம் பூஹ புவஹ ஸ்வஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வருரோம். இப்படி வச்சுக்கணும். வலது தொட மேல வச்சுக்கணும். மமோ பார்த்த சமஸ்த துருத க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் ஷதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராண குரோதி வருஷநாம சம்பக்ஷரே தட்சிணாயனே வருஷ ऋतौ कन्यामासे शुक्लपक्षप्रथम्या कृष्णपक्ष प्रथम्या पुण्यतिथौ वासराः वासरस्तु वासराः वासर संयुक्ताय सौम्यवासरे युक्ताय पूर्वानक्षत्रे युक्तायाम् एवं गुण सकल विशेषेण विशिष्टायां महालय पुण्यकाल பிரதமதினகாலே திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷேர். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு தர்பையை உங்களுக்கு உத்தரமா போட்டுருங்க. பவித்திரம் கையிலே இருக்கட்டும். பூனல் வலதுகைப்புறமாகவே இருக்கட்டும். கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாற்றி மாற்றி போட்டுக்கணும். அத்தரிஷியாக பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பௌருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை பக்கம் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதீர் வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுஹோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பித்ரண பௌத்ரான் தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. பூபிதுஹோ தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. भोपितरं தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. शुभपितरं தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. भूर्भुवस्पितरं தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி. சர்வான் பித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. ரெண்டு எள்ளு கையில் எடுத்துக்கோங்க. பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனல் பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பிடிச்சுக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கணும். கோத்திரம் அப்பா பேர். கோத்ராணாம் பிதுஹு வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி பிதாமக. கோத்திரம் அவருடைய அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி பிரபிதாமக. கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாதுஹு. கோத்திரம் அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயா தர்ப்பயா தர்ப்பயாமி பிதாமகி. கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி பிரபிதாமகி. கோத்திரம் அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் அம்மாவுடைய அப்பா பேரு, தாத்தா பேரு. வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி மாத்திரஸ்ய பிதா பிதாமக. அவங்க அப்பா பேரு, தாத்தாவுடைய அப்பா பேரு, அவா கோத்திரம். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி மாத்திரஸ்ய பிரபிதாமக. கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி மாத்திரஸ்ய மாதாமகினா. பாட்டி பேரு, அம்மாவுடைய அம்மா பேரு. வசுரூபினாம் தர்ப்பயா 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயா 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகீனாம் அவங்க மாமியார்.
ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. பூனல் வலதுகை புறமா இடதுகை புறமாவே இருக்கட்டும். கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. யார் யார் பேர் சொல்லுவீங்களோ எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. தண்ணி இன்னும் இருக்கணும். சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண்ய பிதுரும் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கணும். பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில தொட்டு ரெண்டு கண்ணும் தொடச்சுக்கணும். ஏகே தாஸ்மாத் குலே ஜாதா தே கிருண்ணந்து மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை சரியா போட்டுக்கோங்க. சப்யைனார் பூனல் வலதுகைப்புறம் வந்துருத்து. கையில இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்சே விசுத்தியாக க்ஷேமாய புனராராகமனாய சார். கையில கொண்டு வந்து கொஞ்சம் ஜலம் விட்டுட்டு மூணு தடவை குடிக்கணும், ஒரு தடவை தட்டில் விடுங்க. புனராச்சமன்யார் கேசவார் நாராயணா மாதவா கோவிந்தார். எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சிணம் பண்ணணும். யானி யானி பாபானி ஜன்மாந்தரதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சிண பதே பதே. பாபோஹம் பாப கர்மாணாம் பாபாத்மா வாப்சம்பவா திராகிமாங்கிரயாதேவா சரணாகதஸ்தலா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மாஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. எல்லாம் சௌக்கியமா சந்தோஷமா மோகமா ஆரோக்கியமா க்ஷேமமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.